வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். தேர்தல் முடிவுகள் நள்ளிரவுக்கு முன்னர் வெளியாகும், தேர்தல்கள் ஆணையாளர் அறிவிப்பு. அமைதியான அதிகார மாற்றத்துக்கு ரணில் இடம் தருவார், அனுரகுமார நம்பிக்கை. தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு, பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவிப்பு. பொதுத் தேர்தலுக்கு தேர்தல் தயார், ஆணைக்குழு அறிவிப்பு. இஸ்ரேல் தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் முக்கிய தளபதி இப்ராஹிம் அகில் கொல்லப்பட்டார். விரிவான செய்திகள். சனாதிபதி தேர்தலின் தொகுதி வாரியான முடிவுகளை நள்ளிரவு 12 மணிக்கு முன்னதாக வெளியிட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். விசேட ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வாக்கு எண்ணும் நிலையங்களிலும் இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள் வாக்குகளை எண்ணும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையத்திலும் உள்ள வாக்குப்பெட்டிகள் கிடைக்கப் பெற்றதன் பின்னர் வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார். அத்துடன் இவ்வருட சனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்களிப்புக்கு 7,12,318 பேர் தகுதி பெற்றிருந்த நிலையில் அவர்களில் 6,200 பேரைத் தவிர ஏனைய அனைவரும் தமது வாக்குகளை அளித்துள்ளதாக சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். அமைதியான முறையில் அதிகார மாற்றம் ஏற்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் சனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள அனுரகுமார திசாநாயக்க, தெரிவு செய்யப்பட்ட சனாதிபதி தொடர்பான அறிவிப்பை அடுத்து பொதுமக்கள் அமைதியாக இருக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த நிலையில் சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட சனாதிபதியின் பதவியேற்புக்கு வழிவகுப்பார் என்று தாம் நம்புவதாகவும் திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். அதிகார மாற்றத்தின் போது சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எந்தவொரு பிரச்சினையையும் உருவாக்குவார் என தாம் நம்பவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படும் என்றும் வன்முறை வெடித்தால் அது கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்தார். சனாதிபதி தேர்தல் அமைதியாக நடைபெற்று வருகின்றது. இந்த சூழலை பேணுமாறு பொதுமக்களிடமும் அரசியல் கட்சி தலைவர்களிடமும் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். சனாதிபதி தேர்தலின் போது தேசத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளோம் என்று அமைச்சர் அலஸ் கூறினார். புதிய சனாதிபதி பாராளுமன்றத்தை கலைத்தால் பொதுத் தேர்தலை நடத்துவதற்கு தயாராக இருக்குமாறு அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. புதிய சனாதிபதியின் நியமனத்தின் பின்னர் பாராளுமன்றம் கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். சனாதிபதி தேர்தலின் பின்னர் பாராளுமன்றத்தை கலைப்பது தொடர்பில் அந்தந்த அரசியல் கட்சிகள் தனித்தனியாக கலந்துரையாடியுள்ளதாக தெரியவருகிறது.
இதனிடையே அடுத்த 2 ஆண்டுகளில் மேலும் 4 தேர்தல்களை நடத்த தேர்தல் ஆணையம் தயாராகி வருகிறது. பொதுத் தேர்தல், எல்பிட்டி உள்ளூராட்சி மன்ற தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் ஆகிய 4 தேர்தல்கள் ஆகும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்புமனுக்களை ரத்து செய்யுமாறு அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட பல கட்சிகள் ஏற்கனவே கோரிக்கை விடுத்துள்ளன. இது தொடர்பாக சட்டத்துறைகளுடன் தேர்தல் ஆணையம் ஆலோசனை நடத்தி வருவதாக தெரிகிறது. வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட்டால் உடனடியாக பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்பது தேர்தல் ஆணையம் மற்றும் சட்ட நிபுணர்களின் கருத்து. லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழித் தாக்குதலில் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் முக்கிய தளபதி இப்ராஹிம் அகில் கொல்லப்பட்டார். அமெரிக்காவும் இவரை தீவிரமாக தேடிவந்த நிலையில் அவரது இழப்பு ஹிஸ்புல்லாவுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. லெபனானில் ஹிஸ்புல்லா இயக்கத்தினரை குறிவைத்து நேற்று இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. லெபனானின் தலைநகர் பெரூட்டில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 14 பேர் உயிரிழந்தனர். மேலும் 66 பேர் பயங்கரமாக காயமடைந்தனர். இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் முக்கிய தளபதி இப்ராஹிம் அகிலும் கொல்லப்பட்டார். ஹிஸ்புல்லா படையின் எலை ராட்வான் பிரிவின் ராட்வன் ஃபோர்ஸஸ் தலைவராக இப்ராஹிம் செயல்பட்டு வந்தார். இவரை அமெரிக்காவும் தேடி வந்ததாக சொல்லப்படுகிறது. இப்ராஹிம் அகில் உயிரிழந்ததை இஸ்ரேலும் உறுதி செய்துள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேலின் பாதுகாப்புத்துறை தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், உளவுத்துறை தகவலின்படி பெய்ரூட்டில் மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் எலைட் ராட்வான் படையின் முக்கிய தளபதி இப்ராஹிம் அகில் கொல்லப்பட்டார். இவருடன் இந்த படையில் உள்ள மேலும் சிலரும் இறந்துள்ளனர் என கூறப்படுகின்றது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.